இந்த ஹோம் அப்ளைன்சஸ் கடையில் நியூ இயருக்கான பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க, மறக்காமல் விசிட் பண்ணுங்கள்.
உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் YUVI. இந்த நியூ இயரோட ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த பொருள் எடுத்தாலுமே 149 கிடைச்சிட்டு இருக்கு. இவ்வளவு ஐட்டம்ஸ் இருக்குங்க. என்னென்ன ஐட்டம்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு அவங்களவே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க கடைக்குள்ள போலாம். வணக்கம் ப்ரோ, எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
வணக்கம் ப்ரோ, குட் மார்னிங். நாங்கள் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட். நம்ம எங்கே மார்க்கெட்டுக்கு போனாலுமே இப்போல்லாம் முன்ன மாதிரி இல்லை, இப்போ எல்லா இடத்துலையும் ப்ரைஸ் ஹைக்காக இருக்குது. ஸோ நம்மளோட கான்செப்ட் என்னென்னா, ஒவ்வொரு ஊருக்காக போயிட்டு இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்சது ஹோல்சேல் ப்ரைஸில் லாட்டாக கொடுக்குறது தான் நம்மளோட கான்செப்ட்டு.
ஓகே
எல்லா மக்களுக்கும் அது பயனடைஞ்சு தான் இருக்கும்.
ஓகே. இது எத்தனை நாள் வரைக்கும் இது இங்கே நடக்குது?
நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் எக்ஸ்போன்னா இப்போ 1 மந்த்துக்கு மேலே போட மாட்டோம். ஸோ சப்போஸ் இங்கே இருக்கிற மக்கள் நம்மளுக்கு எவ்வளோ ஆதரவு கொடுக்குறாங்கிறத பொறுத்து கடை 1 மந்த்தா இல்லை 2 மந்த்ஸா எப்படின்றது அவங்களோட சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் கடை இருக்கும்.
இது
வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் நம்மளோட ப்ரைஸ் என்னென்னு. அவங்களுக்கே வந்து தெரியும் டிஃப்ரென்ஸ் எப்படி எப்படி இருக்குது, ப்ரைஸோட டிஃப்ரென்ஸ் இங்கேக்கும் ஆன்லைனுக்கும் வெளியே விற்கிறதுக்கும் என்ன ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ்னு அவங்களுக்கே தெரியும். எல்லாமே அடுத்து நம்ம கிச்சன் தேவையான பொருட்களை பார்க்க வந்திருக்கோம். இது 3 டப்பா வந்து 3 டப்பா பெரிய சைஸ் மீடியம் சைஸ் டப்பா வந்து 150 ரூபாய்க்கு தான் தந்துட்டுருக்கோம். இது வரிசை பொருட்கள் வைக்கிறதுக்கான பக்கெட், மீடியம் சைஸ் பக்கெட்டும் 3 பீஸ் 150 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இந்த மசாலா ஐட்டம்ஸ் போட்டு வைக்கிறதுக்கான டப்பா 2 டப்பா 150 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இது இந்த சாப்பாடு எங்கே வெளியே போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் ஃபேன்சியாகவும் இருக்கிற டப்பாங்க 4 டப்பா 150 ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கோம். வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கான பவுல் 4 பவுல் 150 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இது காய்கறி வெஜ் ஃப்ரூட்ஸ் கழுவுறதுக்கான பவுலும் 4 பவுல் 150 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இது என்னன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். இது நான் ஸ்டோரேஜ் பொருட்கள் வைக்கிறதுக்கு 3 பீஸ் 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். உள்ள 2 பீஸ் இருக்கும், மீடியம் சைஸ்ல இருந்துட்டு இருக்கும். குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். 3 பீஸ் 150 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். 3 கலர் வேரியன்ட்ல வரும் இது. அடுத்து இது வந்து டப்பர் மாடல். இதுவும் நல்ல குவாலிட்டி தான். 3 பீஸ் 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். என்னன்னா இது வந்து 3மே ஒரே கலராக தான் நீங்கள் எடுக்கணும். அடுத்து இந்த ஹாட் பாக்ஸ்க்குள்ளே இன்னும் ஒரு பாக்ஸ் காய்கறி கழுவுற கூட பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும்.
இருக்கும்.
இதுவும் 150 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். 3 பீஸ் கொடுத்துட்ருக்கோம். உள்ள 2 பீஸ் இருக்கும். இது பெரிய பவுலுங்க, இது பெரிய சைஸ், இது குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். இது 3 பீஸ் 150 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். உள்ள 2 பீஸ் இருக்குது. 3 சைஸில் வந்து சின்ன சேர். இது வந்து சின்ன குழந்தைங்க அப்புறம் பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் உட்காரலாம். இது வந்து ஹெவி பிளாஸ்டிக். ஸோ இது வந்து தைரியமாக உட்காரலாம். 2 பீஸ் வந்து 150 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து கிச்சனுக்கு தேவையான ட்ரே. இது வந்து 4 செட், அதாவது அசம்பிளி செட்டோட அப்படியே 4 ட்ரே வரும். இதுவும் 150 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பெரிய ட்ரே வேணுங்களா, இது இருக்குது பெரிய ட்ரே. இது வந்து 3 அசம்பிளி வரும், அதாவது 3 ட்ரே வரும். அசம்பிளியோட எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இதில் சின்ன சைஸ்லேயும் இருக்குது, அதாவது ரவுண்ட் ஷேப் வேணா ரவுண்ட் ஷேப் இருக்குது, முக்கோண ஷேப் வேணா முக்கோண ஷேப் இருக்குது.
ஸ்கொயர் ஷேப் பண்ணால் ஸ்கொயர் ஷேப் பண்ணாலும் இருக்குது. உங்கள் சைஸ் நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம். அசம்பிளி செட்டோட எல்லாம் கொடுத்துட்றோம். இந்த பெட்ஷீட் பார்த்தீங்கன்னா இது வந்து மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். வெயில் காலத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம், குளிர் காலத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து சாஃப்ட் துணின்றதுனால உங்களுக்கு வெயில் காலத்தில் அவ்வளோ ஹீட்டும் கொடுக்காது, குளிர் காலத்தில் உங்களுக்கு அவ்வளோ குளிராகவும் தெரியாது. சைஸ் கட்டுறோம் பாருங்கள், சிங்கிள் தான் அது. தாராளமாக ஒரு ஆள் நல்லாவே யூஸ் பண்ணலாம். டஸ்ட்பின் வெரைட்டிஸில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஹோம்
இது வந்து ஆஃபீஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் யூஸ்க்கு வந்து பாருங்கள், இது நல்லா டிசைனோட நல்லா ஃபினிஷிங்கோட நல்லாயிருக்கும். பார்க்கறதுக்கும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அடுத்து இது வந்து யூசர் ஃப்ரெண்ட்லி ட்ரிம்மர். இது வந்து நம்ம எங்கே போனால் போர்ட்டபிள் ட்ரிம்மராக யூஸ் பண்ணிக்கலாம். எங்கே போனாலும் கேரி பண்ணிக்கலாம். இது வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். ஷேவ் பண்ணுறதுக்கும் எந்த ஒரு பயம் இல்லாம ஷேவ் பண்ணலாம். அடுத்து போர்ட்டபிள் ஃபேன். இது வந்து நம்மளுக்கு இதே மாதிரி தான், இதே ட்ரிம்மர் மாதிரி தான். இதுவும் எங்கே போனாலும் கேரி பண்ணிக்கலாம். சார்ஜர் மாடல் தான் ரெண்டுமே. சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு யூஸ் பண்ணி ஹெட்செட் வெரைட்டி. இது வந்து நெக் பேண்ட், இதுக்கப்புறம் பூம் ஹெட்செட். இது வந்து இதுவும் நல்ல ஹியரிங் எக்ஸ்பீரியன்ஸ், மியூசிக் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணி பாருங்க. அடுத்து ஜங்ஷன் பாக்ஸ் வெரைட்டி. இது வந்து ரெண்டு மாடலில் கொண்டு வந்திருக்கோம். ஒன்று வந்து ரெக்டாங்கிள் மாடல், இன்னொன்று ரவுண்ட் மாடல். இது வந்து எவ்வளோ தூரம் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரைக்கும் தான் உங்களால் கொண்டு போக முடியும்.
Water
Can dispenser, water dispenser, filter can மேலே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதை பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பாருங்கள், சென்சார் மாடல் இது. ஆன் பட்டன் இருக்குது. இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வாட்டர் பாட்டில் நெக் வரைக்கும் வாட்டர் வந்தோடனே சென்சார் மூலயமா தானாகவே ஸ்டாப் ஆயிரும் வாட்டர். இந்த லேண்டன் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து அப்போ வந்து ஃபியூவல் போட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ சோலார் சன்லைட் வச்சு யூஸ் பண்ணலாம், சார்ஜர் மாடல் யூஸ் பண்ணலாம். இது நைட் வந்து பெட்லாங் பதிலாக இது வந்து மைல்டாக இருக்கும். பெட்லாங் பதிலாக யூஸ் பண்ணிக்கிறதுக்கு மைல்டாக இருக்கும்.
பல்ப்
பார்த்தீங்கன்னா இது வந்து நியூ மாடல். இது வந்து ஃபேன் மாடல் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஃபேன் ஷேப்பில் வந்துருக்கும். இதை நீங்கள் இப்படி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃபோல்டர் டைப்ல யூஸ் பண்ணிக்கலாம்.
ஹோம் டைப்ல
அதாவது வந்து இது ரவுண்ட் டைப்பில், இது வந்து பேரிங் டைப்பில், ரெண்டுமே உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக தான் இருக்கும். இது வந்து கமர்ஷியல் யூஸ்க்கான இது. இது வந்து ஹவுஸ் ஹோல்டு சிலிண்டருக்கான யூஸ்.
இது வந்து
கார் கிளீனர். இது வந்து மேலே அதாவது மைக்ரோ ஃபைபர் கிளீனரோட வந்திருக்கு. ஸோ எந்த வாட்டர் இருந்தாலும் டக்குன்னு அப்சர்வ் பண்ணிடுது, பிரச்சனை இல்லாமல் யூஸ் பண்ணலாம். அடுத்து இது வந்து set clip and rope set, 24 clips வருது. அந்த ரோப் இருக்குது. இந்த ரோப் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்து ஹேங்கர். இது வந்து மேலே ஹேங்கிங் டைப் ஹேங்கர். இதில் வந்து ஒரு 24 கிளிப்ஸ் பக்கம் வரும். நீங்கள் சும்மா துணி காய போடுறது, அதாவது சில்ட்ரன்ஸ் ஐட்டம் துணி காய போடுறதெல்லாம் இதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து சைக்கிள் பம்ப். இது வந்து அப்போ இருக்கிற சைக்கிள் பம்பெல்லாம் ஸ்டீலில் பயங்கர வெயிட்டாக இருக்கும். இது வந்து அப்படி இல்லை, யூசர் ஃப்ரெண்ட்லி தான். இது வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். யார் குழந்தைங்க வேணாலும் நீங்கள் தூக்கிட்டு போகலாம். அடுத்து ஹாட் பாக்ஸ் வெரைட்டியில் small size and medium size இருக்குது. ஸ்மால் சைஸ்னால் குழந்தைங்களுக்கு சூடான ஐட்டம்ஸ் எதுனாலும் ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இது வந்து நம்ம ஆஃபீஸ் யூஸ், எங்கேயா வெளியே போகும்போது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து நட்ஸ் ஐட்டம். நட்ஸ் ஐட்டம் போட்டு வைக்கிறதுக்கு தேவையான 3 பீசஸ் பாக்ஸும் இருக்குது. அதுலேயே நிறைய வேரியன்ட்ஸ் இருக்குது. கலர் வேரியன்ட்டும் இருக்குது. இது வந்து டிரான்ஸ்பரண்ட், இது வந்து translucent box. Multi purpose plate. Multi purpose பிளேட்னா ஒரே பிளேட்டில் சாப்பாடு போட்டுக்கலாம், சட்னி, சாம்பார், உங்களுக்கு தேவையான பொரியல் எது எதோ பண்ணுறீங்களோ அது பண்ணிக்கலாம். இது வந்து 6 பீசஸ் வரும். 4 கலர் வேரியன்ட்ஸில் வரும். இது ஒரு 12 பீஸ் வரும். இந்த 12 பீஸ் செட்டுமே உங்களுக்கு வந்து 150 தான். அடுத்து இந்த சோப் பாக்ஸ் ஐட்டம், இந்த ஒரு பஞ்சே உங்களுக்கு 150 தான் கொடுக்கும். அடுத்து லேடிஸ் ஹேண்ட் பேக் வந்திருக்கும். லேடிஸ் ஹேண்ட் பேக் ஸ்மால் சைஸ்லேருந்து பிக் சைஸ் வரையும் எல்லா வெரைட்டிஸுமே எல்லா கலர் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. நீங்கள் வேணுன்றதை வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இது வந்து ட்ராவல் பேக். இது வந்து நல்ல குவாலிட்டிலையும் இருக்கும். ஸோ இது வந்து வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். நல்லா ஒரு 20 to 30 துணி அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு தேவையான school bags and lunch bags எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. டிஃப்ரெண்ட் கலர்ஸில் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் அவைலபிளாக இருக்குது. மில்டம்ல 2 பீஸும் நம்ம ஹெவி சில்வரில் 2 பீஸ் 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் அந்த ஹெவி சில்வர் மெட்டலான அந்த சொம்பும் நாங்கள் 2 பீஸ் 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். காம்போ செட்டில் 3 ஐட்டம் இருக்கும். ஒன்று தோசை கரண்டி, இன்னொன்று சோறு கரண்டி, இன்னொன்று வந்து சாம்பார் கரண்டி. இதுவும் 3 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் நீங்கள் பெரிய பெரிய ஐட்டம் பார்த்தீங்கன்னா பெரிய ஐட்டமும் 2 பீஸ் 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஹெவி சில்வராக இருக்கும், நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. பசங்களுக்கு தேவையான ஹாட் பாக்ஸ், பெரியவங்களுக்கு தேவையான ஹாட் பாக்ஸ், அதுக்கப்புறம் இந்த மெடிக்கல் கிட் பவுலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து vegetable stand, fruit stand use பண்ணிக்கலாம். இது வந்து மல்டி பர்பஸ்க்காக. நெக்ஸ்ட் இது வந்து இடியாப்பம் முறுக்கு சுடுறதுக்கான ஐட்டம். அடுத்து மிக்சி ஐட்டம், இந்த பணியாரக்களி, இந்த இட்லி தட்டு, அடுத்து சில்வரில் இருக்கிற உண்டியல், இதுக்கப்புறம் பெரிய சொம்பு, இதுக்கப்புறம் பெரிய டிஃபன், அப்புறம் பெரிய டீ ஜக்கு, இந்த பெரிய கேரியர், சின்ன ஹாட் பாக்ஸ், பெரிய ஹாட் பாக்ஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜார்ஸ், பால் காய்ச்சறதுக்கான பிக் சைஸ் ஸ்மால் சைஸ் நம்மகிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் டீ வைக்கிறதுக்கான பிக் சைஸ் ஸ்மால் சைஸ் நம்மகிட்ட இருக்குது. இந்த தூக்கம் மீடியம் சைஸில் நம்மகிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் இந்த டேபிள் ஸ்டாண்ட் அதாவது பிளேட்ஸ் அது இது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பாண்டல் இதெல்லாம் பாருங்கள், இந்த தட்டைங்க, இந்த பாண்டல், இந்த பெரிய பாண்டல், இந்த முறம், இந்த ஜல்லடை, இந்த பெரிய தாம்பூல செட்டு, சின்ன தாம்பூல செட்டு, மீடியம் தாம்பூல செட், இது எல்லாமே நம்ம ஹெவி குவாலிட்டியில் ஹெவி மெட்டலில் 150 ரூபாய்க்கு கொடுத்து நீங்கள் வந்து பாருங்கள். கிச்சனுக்கு தேவையான எல்லா அலுமினியம் ஐட்டம்ஸும் நம்ம கிட்ட நல்ல குவாலிட்டியில் 150க்கு இருக்குது. இரும்பு ஐட்டம்க்கு வந்திருக்கும். இரும்பு ஐட்டம் பெரிய பெரிய வடைச்சட்டி, மீடியம் வடைச்சட்டி, தாளிக்கிற தவா. இது தாளிக்கிறதுலேயே 3 வெரைட்டிஸ் இருக்குது. பெண்டு இருக்குது, அதுக்கப்புறம் சின்ன சின்ன கரண்டியும் இருக்குது, அருவாமனை இருக்குது, அதுக்கப்புறம் இந்த தேங்காய் துருவி இருக்குது, இந்த பெரிய பாண்டில் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட ரேட் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கிட்ட இது வந்து வெறும் 150 தான். இந்த மெட்டல் ஐட்டம்ஸ் ஃபுல்லாமே வந்து பாருங்கள், அப்புறம் தெரியும். நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா கிச்சனுக்கு தேவையான, வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் நம்ம கிட்ட வந்து எடுத்துகிட்டு போகலாம். இந்த air container, air tight jar வந்து மிளகாத்தூள் அது இது தேவையான போட்டு வைக்கிறதுக்கான ஜார். இது வந்து மீடியம் சைஸ், இது 8 பீஸ் கொடுக்குறோம். இது கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா லார்ஜ் சைஸ், இது வந்து 5 பீஸ் கொடுக்குறோம். இது அதை விட பெரிய ஐட்டம். இது வந்து மேலேருந்து டிரான்ஸ்பரண்டாக இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து 3 பீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுவும் அதுவே சின்ன சைஸ்ன்றதுனால இதை நாங்கள் 6 பீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து இந்த டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருக்கிற ஐட்டம் 4 பீஸ் கொடுத்துட்ருக்கோம். யாரும் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. பார்க்கவே நல்லா லுக்காக இருக்கும். வெளியே எங்கேயா போகும்போது நீங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறது, இல்லை யாருக்கா பார்சல் கட்டி கொடுக்குறதுக்கு தேவைப்படுற ஐட்டம் 6 பீஸ் 150 கொடுத்து. வரவேற்புக்கு தேவையான தாம்பூல தட்டு சில்வர் கோட்டிங்கில் கொடுத்துருக்கோம். இது வந்து பிளாஸ்டிக் தான், ஆனால் சில்வர் கோட்டிங்கில் கொடுத்துருக்கோம். இது 2 எடுத்தாலுமே உங்களுக்கு 150 ரூபா தான். சிங்கிள் இல்லை, 2 எடுத்தாலுமே 150 ரூபா தான். இந்த செராமிக் தான், நல்லா இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கும், நல்ல கலர் ப்ரூஃப் தான், ரொம்ப நாள் நீடிக்கும். இதுலேயே வந்து நிறைய வேரியன்ட்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து இது ஒரு டிசைன், இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். இந்த மாதிரி ஏகப்பட்ட மாடல்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் இருக்கிற நீங்கள் எந்த செட் எடுத்தாலுமே ஒரு பீஸ் இல்லை, இந்த பாக்ஸ் அப்படியே 150 உங்களுக்கு. வீட்டுக்கு தேவையான டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ட்ரீ, இந்த சின்னது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் வீட்டில் டெக்கரேட் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாருங்கள், வால் டெக்கரேட்டர்ஸ், இதெல்லாம் வால் டேபிள் டெக்கரேட்டர்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேம். இங்கே வந்து இது வந்து நிறைய டிசைன்ஸில் வரும். இங்கே உங்கள் ஃபோட்டோவை இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்கள் ஹேங்கும் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் டேபிள் மேலே வச்சு. இந்த பூஜை ஐட்டம்ஸ் எது எடுத்தாலுமே 150 ரூபா தான், நல்லாயிருக்கும், கலர் ப்ரூஃபாகவும் இருக்கும். பிக் சைஸ் டப் பார்க்குறோம். இது வந்து ஹெவி பிளாஸ்டிக்கு, நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணவும். இது வந்து big size starting XXL சைஸ்லேருந்து L size வரைக்கும் எல்லா சைஸ்லையுமே இருக்குது, எல்லா கலர் வெரைட்டிஸ்லையுமே இருக்குது, எல்லா சைஸ்லேயும் இருக்குது. சரிங்க, எல்லா ஷேப்ஸ்லேயும் இருக்குது. வேஸ்ட் அழுக்கு துணி போடுற டஸ்ட்பின், அழுக்கு துணி போடுற டஸ்ட்பின் இது வந்து ஒரு 6 கலர்ஸில் இருக்குது, 2 மாடலில் இருக்குது இதுவும். அடுத்து இந்த அரிசி போட்டு வைக்கிற 25 kg drum, 25 kg drum இதுவும் ஹெவி குவாலிட்டியில் நல்லா இருக்கு நம்மகிட்ட. இது வந்து 2 கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸ்டாக்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. கிட்ஸ் ஐட்டம்லேருந்து பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள் எத்தனை பொம்மைங்க இருக்குன்னு. கிட்ஸுக்கு தேவையான இந்த டெடி பேர்ஸ் எல்லாம் வெறும் 150க்கே கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் யாருமே வெளியே இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க 150க்கு, அதை நான் கேரண்டி கொடுக்குறேன். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா இந்த அடல்ட்ஸ் கிட்ஸ் விளையாடுற ஐட்டம் பாருங்கள், எத்தனை பொம்மைங்க இருக்குது. இந்த பீரங்கி வண்டி, இந்த ரிமோட் கார், இந்த மணல் ஓட்டக்கூடிய வண்டி, இந்த டாக்ஸி வண்டி, கார், இந்த லாரி, இது எல்லாமே பெரிய ஐட்டம் தாங்க. இது எல்லாமே பெரிய ஐட்டம் தான், சின்ன ஐட்டம் கிடையாது. இது வந்து 150 ரூபாய்க்கு யாராலுமே கொடுக்க முடியாது, நான் அடிச்சு சொல்கிறேன். நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த குழந்தைகளுக்கான ஐட்டம், சின்ன ஐட்டம். பிறந்த குழந்தைங்களுக்கு 5 செட்டு ஒரே பண்டில் வருது, 150 ரூபாய்க்கு தான் தரோம். அடுத்து கொஞ்சம் 2-3 வயசு குழந்தைங்களுக்கு இருக்கிற அந்த ஃப்ரூட்ஸ் ஐட்டம், இதெல்லாம் எப்படின்னா இங்கே இந்த வயசுலேயே நீங்கள் குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுத்தாதான் உண்டு. இது வந்து வாழைப்பழம், இது வந்து இது அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் ஐட்டம் இது. அடுத்து இந்த விலங்குகள் ஐட்டம், இதை பார்த்து தான் குழந்தைங்க ஒன்றுன்னா தெரிஞ்சுக்கிறாங்க என்னென்ன விலங்கு என்ன ஏதுன்றது. அடுத்து இந்த கிச்சன் செட் ஐட்டம், இந்த போன கிச்சன் செட் ஐட்டம் குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச கிச்சன் செட் ஐட்டம் செஞ்சிருக்கிற கூட்டாஞ்சோறு ஐட்டம் வந்து இப்போ பிளாஸ்டிக்லேயும் நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபாய்க்கு தான் இப்போ நான் சொன்ன ஐட்டம் எல்லாம். தகுந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோன்னா இந்த மியூசிக்கல் ஐட்டம்ஸ், இந்த பாட்டுக்கு அவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் அவங்க விளையாடிட்டு இருப்பாங்க. அடுத்து இந்த கன் வந்து புல்லட்ஸ் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பிளாஸ்டிக் புல்லட் தான். ஸோ அது வந்து எந்த ஒரு ஹார்மும், அதாவது எந்த ஒரு விளைவும் குழந்தைங்களுக்கு தராது. தைரியமாக அதை யூஸ் பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. பின்னாடி மேஜிக்கல் போர்ட்லேயும் இருக்குது, எழுதிட்டு நம்ம வேணால் அதை அழிச்சிட்டு எப்போனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி அதே மாதிரி தான் சாக்பீஸ் போர்டு பற்றி உங்களுக்கே தெரியும், அதை எழுதிட்டு எப்போனாலும் அழிச்சிக்கலாம். அடுத்து இந்த நம்பர் போர்டு. இந்த நம்பர் போர்டு எதுக்குன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது குழந்தைங்களுக்கு. இப்போ இது வந்து செட் பண்ணுற மாதிரி தான். இந்த 1 2 3 நம்பர்ஸ் இருக்குங்களா, அது வந்து போர்டுக்குள்ளே செட் பண்ணுற மாதிரி. இப்போ ஒன்ஸ் நீங்கள் அதை எடுத்துட்டு குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு அவங்களே நீங்கள் செட் பண்ண சொல்லணும். செட் பண்ண சொல்லக்குள்ள என்ன ஆகும்னா குழந்தைங்க நல்லா அது மனசில் பதியும், என்ன ஷேப் இருக்குன்றது நல்லாவே தெரியும். பாருங்கள், இது நீங்கள் ஒன்ஸ் வெளியே எடுத்தீங்கன்னா மறுபடியும் அதை உள்ளே அது என்ன ஷேப் அப்படின்றது உங்களுக்கே குழந்தைங்க அதை செட் பண்ண சொல்லுங்கள். இது மூலிமா அவங்களுக்கு என்னென்ன ஷேப் இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வரும். நல்லா ஞாபக சக்தியாகவும் இருக்கும் அவங்களுக்கு. குழந்தைங்களுக்கு தேவையான பெயிண்டிங் செட்டுங்க. இது வந்து எப்படிடா என்ன கலர் பெயிண்ட் அடிக்கிறதுலாம் நீங்கள் கவலைப்பட வேணாம். இங்கே மேலே இருக்குது, அவங்களே கொடுத்துருக்காங்க என்னென்ன கலர் பெயிண்ட் பண்ணுன்றது. அதை பார்த்து அப்படியே பெயிண்ட் பண்ணால் போதும். பெயிண்ட் பண்ணது இல்லாமல் அதுக்கு தேவையான டிசைன் குழந்தைங்கள்லாம் எங்கெங்கேயோ சும்மா பொம்மையெல்லாம் ஒட்டி வைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே டிசைன்ஸும் இருக்குது, அதை எடுத்து அங்கங்கே ஒட்டிக்கலாம். பெயிண்டிங் ஆர்வத்தை தூண்டும். இன்னொன்று எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் அந்த மாதிரிலாம் அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் குழந்தைங்களுக்கு இந்த வயசுலேருந்தே அது பண்ண பண்ண. இது வந்து மொத்தம் ஒரு 51 பீஸ் வருது. அதில் குழந்தைங்க வந்து அவங்களுக்கு தோன்றது தான் குழந்தைங்க பண்ணுவாங்க. ஃப்ளைட் மாதிரி பண்ணிக்கலாம், அடுத்து 1 2 3 நம்பர்ஸ் மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ குழந்தைங்க மனசில் என்னென்ன வருதோ அதை வந்து இவங்க அதை ஒரு உருவமாக கொண்டு வருவாங்க. அதுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கு தேவையான geometry box, pencil, eraser, sharpener, அதுக்கப்புறம் எல்லாமே இதுலேயே வந்துடுது. செட்டாகவே வந்துடுது. செட்டாகவே நாங்கள் 150 ரூபாய்க்கு தான் தரோம். கடை லொக்கேஷன் வந்து நம்ம மேட்டுப்பாளையம் சக்தி தேட்டர் ஆப்போசிட்டில் இருக்க கணபதி ஹாலில் தான் இருக்குது. விசிட் பண்ண மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த பொருள் எடுத்தாலும் 150 ரூபா தான்.